வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாரங்கலா மலை எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதாவது நாரங்கலா மலை வந்து மலையேறுபவர்களுக்கு இடையே வந்து ஒரு பிரபலமான ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. இது வந்து அதிர்ச்சியூட்டும் இயற்கை அழகுக்கு மத்தியில் ஒரு உற்சாகமான ஒரு அனுபவத்தை வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். ஊவா மாகாணத்தில் பதுளை மாவட்டத்தில் இருந்த 19.7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த நகரங்களா மலை உலகம் முழுவதிலும் இருந்து வெளிப்புற ஆர்வலர்கள் வந்து ஈர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 மீட்டர் 1527 மீட்டர் உயரம் கொண்ட இந்த மலை ஒரு சிலிர்ப்பான சவாலை வழங்குகிறது மற்றும் வந்து ஏறுபவர்களுக்கு வந்து மூச்செடுக்கக்கூடிய பரந்த காட்சிகளை வந்து வழங்குகிறது. இந்த நாரங்கலா மலையின் அதிசயங்களை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த நாரங்கலா மலை வந்து அதன் அற்புதமான அம்சங்களை மற்றும் இயற்கை எழில் கொஞ்சம் அதாவது நிலப்பரப்புகளுக்கு வந்து பெயர் பெற்றது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாரங்கலா மலை அதன் அற்புதமான அம்சங்களை மற்றும் இயற்கை எழில் கொஞ்சம் நிலப்பரப்புகளுக்கு வந்து பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். கீனகலே பக்கம் மற்றும் தங்கமலை தேவாலய பக்கம் என்று இரண்டு நுழைவாயிலுக்குள் வந்து ஏறுபவர்கள் தங்களுக்கு வந்து விருப்பமான பாதையை வந்து தெரிவு செய்யலாம். இருப்பினும் வந்து இந்த கீனகலை பக்கமானது வந்து அதன் அணுகல் மற்றும் அழகிய சுற்றுப்புறம் வந்து காரணமாகவே பொதுவாக வந்து மிகவும் பிரபலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓவா மாகாணத்தின் இரண்டாவது மிக உயரமான சிகரமாக வந்து இந்த நரங்கல மலையானது வந்து நமுனுகுல மலையை விட வந்து குறைவாக வந்து விழும் ஒரு ஈர்க்கக்கூடிய உயரத்தை வந்து கொண்டுள்ளது. அதன் சரிவுகளை வந்து உள்ளடங்கிய தங்கப்புல் காரணமாக வந்து இது தமிழர்களிடையே வந்து தங்கமலை என்றும் புனர்பெயர் வந்து பெற்றது அப்படின்னு சொல்லலாம். மலையின் வந்து கூர்மையான செவ்வகை சிகரங்கள் வந்து தொலைவில் இருந்து பார்க்கும்போது நல்ல ஒரு காட்சியை வந்து அளிக்கிறது. அதன் கவர்ச்சியுடன் வந்து ஏறுபவர்களையும் வந்து ஈர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்டின் ஊடாக வந்து நாங்கள் பார்த்திருந்த விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நகரங்களா மலையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.